Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று வரைக்கும் ஆட்டம் போட்டுட்டு இருந்த அருண் இன்னைக்கு ஒரு பரவச நிலைக்கு வந்து ரொம்ப அமைதியாக அவர் பாட்டுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருந்தார். என்னதான் இருந்தாலும் உன்னை விட்டுருவோமா அப்படின்னு மஞ்சரி போனதுமே நாமினேஷனில், ஓப்பன் நாமினேஷனில் அவங்க ஃபர்ஸ்ட்டு சொன்ன நேம் நம்ம அருண் தான். அருண் அண்ட் அன்ஷிதாவை தான் சொன்னாங்க. அருணுக்கு அவங்க கொடுத்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் கூட இருக்கிறது ஒரு ஹெல்த்தியான அன்ஹெல்த்தியான கேமாக நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் எல்லா இடத்துலையும் ஒரு பேக்கேஜ் கேரி பண்ணி வச்சுக்கிட்டு அதோடே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இத்தனை வாரங்கள் என்ன நடந்தது, நம்ம டாஸ்கில் நடக்கிறது எல்லா பேக்கேஜும் கேரி பண்ணி கேமை கொண்டு போயிட்டு இருக்கார். ஸோ இது டெஃபினட்டாக ஒரு அன்ஹெல்தியான விஷயமா பார்க்குறேன். அக்செப்டன்ஸ் அவர்கிட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னாங்க. அண்ட் அன்ஷிதாக்கும் அவங்க சொன்ன விஷயங்கள் அதான், அன்ஷிதா கூட கேம் விளையாடவே பயமாக இருக்குது, அவங்க எப்போ எப்படி மாறுறாங்கன்னே தெரியல அப்படின்னாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம அருண் வந்ததுமே ஃபர்ஸ்ட் அவர் ஜாக்லினை தான் சொன்னார். ஏன்னா ஜாக்லின் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு ஜோனுக்குள்ளே எல்லாரையும் வச்சு அவங்கள ஒரு கில்ட் ஃபீல் உருவாக்குறாங்க. எக்ஸாம்பிள் ஜெஃப்ரி அப்படின்னாங்க. ஏன்னா ஜெஃப்ரி வந்துட்டு அவன் பயங்கரமாக இவங்களை யூஸ் பண்ணுறான், இவங்களால தனக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிற வரைக்கும் இவங்க கூட இருந்தா, இப்போ எப்போ அவங்க அடி வாங்கினாங்களோ கோவா கேங் அப்போவே பிரிஞ்சு போய் இப்போ ரூமில் இவங்க ரூமில் கூட படுக்கிறது இல்லை, அவங்க சைடில் விஷால் சைடில் இருக்க பெட்ரூமில் போய் படுக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ அதெல்லாம் மீன் பண்ணி நம்ம அருண் சொல்கிறாரு, ஜெஃப்ரி மாதிரி வந்து கில்ட் ஃபீல் பண்ண வைக்கிறாங்க, ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் என்ற பேரில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாரு. அண்ட் அடுத்ததாக அவர் முத்துக்குமரனை சொன்னார். முத்துக்குமரனுக்கு அவர் கொடுத்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரன் எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர் தான், ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஆடுற மாதிரி இருக்குது, ஒரு எந்த ஒரு டாஸ்க்குனாலும் அது ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பண்ணுறான் அப்படின்னு. அவர் என்ன மீன் பண்ணுறார், சி அவர் நம்ம முத்துக்குமரன் கிட்ட ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருக்கா, மிஸ்டேக்ஸ் இல்லாமல் ஹியூமன் பீயிங் இருக்க முடியாது, பட் சின்ன மிஸ்டேக்ஸ் கிடைச்சா கூட அதை பெருசு பண்ணணும். அந்த பெடல் டாஸ்கில் அவர் விளையாட்டாக பண்ணார் இல்லையா, அது வந்து அவன் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணுறான், அவன் ரொம்ப ஆடுறான் அப்படின்றதெல்லாம் அன்றைக்கி சத்யாட்ட சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு எல்லாம் தெரியுன்ற ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஓவர் ஸ்மார்ட்டாக நினச்சி பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னாரு. அதை தான் இங்கே ரீசனாக எடுத்துகிட்டு வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற ரீசன் சொன்னார். அண்ட் நம்மளோட அருண் கிட்ட ஒரு விஷயம் நான் கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ வந்து சாச்சனா வெளியே போனாங்க, ஆனந்தி வெளியே போகும்போது அருண் என்ன சொன்னார், முத்து கூட யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வெளியே போகிறாங்க. இப்போ அந்த பொம்மை டாஸ்கில் வந்து முத்து கூட இருந்ததுனால தான் சாச்சனா அண்ட் ஆனந்தி அவங்க ரெண்டு பேரும், ஆனந்தியும் சாச்சனாவும் பேசுகிற வார்த்தைகள் முதற்கொண்டு முத்து பேசுகிற மாதிரியே இருக்குது. அவங்க ரெண்டு பேரோட வார்த்தையில முத்துவோட மூளையை பார்த்த டாக்டராச்சே நம்ம அருண். ஸோ அப்படி அவங்கள வந்து பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறார் அப்படின்னு அருண் சொன்னார். அப்போ அதே மாதிரி நேற்று தர்ஷிகா வெளியே போனாங்க இல்லையா, அது பச்சையா எல்லாருக்குமே தெரியும். அவங்க அப்படிப்பட்ட ஒரு எக்ஸலண்டான கேமர், ஒரு டாஸ்க் பீஸ்டான தர்ஷிகா வெளியே போனதுக்கு விஷால் ஒரு காரணம் நமக்கு தெரியும். இதை போய் வேற யார்கிட்ட அவர் சொல்ல முடியும்? ஏன் விஷால் கிட்டே கேட்க முடியுமா, ஏண்டா உன்னால தான் அவ கேம் ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ இதுக்கு முன்னாடி உங்க கூட சத்யா இருந்தார் இல்லையா, இப்போ சத்யா வெளியே போயிருக்காரு. அப்போ சத்யா வெளியே போனதுக்கு அருண் தான் காரணம், டெய்லி உட்காந்து அவரோட மண்டையை கழுகிட்டே இருந்தார், அதான் அருண் வெளியே போயிட்டாரு. சிவகுமார் வெளியே போனதுக்கு அருண் தான் காரணம். சிவகுமார் வந்துட்டு இவங்க கூட தான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தார், நீ என் லவ்வர்ன்ற ரேஞ்சுக்கு சிவகுமாரும் அருணும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தாங்க. ஸோ அவங்களாம் வெளியே போனதுக்கு அருண் தான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியுமா? முத்து நான் மட்டும் ஈஸியாக ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவரை வந்து சொல்லிடணும் அப்படின்ட்டு இருக்காங்க. சாச்சனா வெளியே போனால் முத்து தான் காரணம். அதுக்கப்புறம் இப்போ சிவகுமார் வெளியே போனது, சத்யா வெளியே போனது, இப்போ தர்ஷிகா வெளியே போனது, இதுக்கெல்லாம் யார் காரணமாக சொல்லலாம்?
எவ்வளோ அழகா ஒருத்தரை எப்படியெல்லாம் பேச முடியுது. அதாவது ராணவ் எங்கே முத்து கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போயிடுவானோ அப்படின்றதுக்காக ராணவ் பார்த்துக்கோ, அவன் கூட இருந்தவங்களாம் வெளியே போயிடுறாங்க, இந்த சாச்சனா ஆனந்தி நிலமையை பார்த்த இல்லையா, அந்த மாதிரி நீ பார்த்து பொழைச்சி சுதானமாக பொழைச்சிக்கப்பா அப்படின்றாராம். யாரா நீ கோமாளின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் இவர் வந்து ஜாக்லினை சொன்னதுனால ஜாக்லின் வந்து ஃபர்ஸ்ட் அருணை தான் சொன்னாங்க. அதாவது அருண் ஒரு கேமை வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸை வச்சு தான் விளையாடுறாரு. எக்ஸாம்பிள் ராணவ் அவர் சொன்னார் இல்லையா, ஜெஃப்ரி எக்ஸாம்பிளாக சொன்ன மாதிரி இங்கே நம்ம ஜாக்லினும் வந்துட்டு ராணவ் அண்ட் விஷாலை வச்சு தான் அவரும் ஒரு கேம் ஆடிட்டு இருக்கிறாரு. அண்ட் அவருக்கு வந்து அக்செப்டன்ஸ் கிடையாது, நம்ம என்ன சொன்னாலும் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாரா இருக்காரு, அவரோட கேம் இப்படி தான் இருக்குன்ற மாதிரி அருணை போட்டு அவங்க உடைச்சாங்க. அதே மாதிரி சௌந்தர்யா வந்துட்டு ஜாக்லினை சொல்லிட்டு போனாங்க. ஸோ ஜாக்லினுக்கு அது ரொம்ப பெரிய வருத்தம். ஸோ ஒரு கான்வர்சேஷன் ஜாக்லின் அண்ட் ரயான்குள்ளே போயிட்டு இருந்தது. லைக் ஜாக்லினுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இப்போ நம்ம நாலு பேரும் ஒரு குரூப்பாக ஒரு டெசிஷன் எடுக்கிறோம், பேசுகிறோம், ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் மட்டும் எல்லாரும் என்ன முன்னாடி கையை நிறுத்திட்டு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி நான் தான் எல்லாத்தையும் லீட் பண்ணுற மாதிரி பேசுறீங்களே, என்ன ஒரு காரணம் அப்படின்னு இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அருண் வந்து ராணவ் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இங்கே பாருபடி அங்கே கேமரா இருக்கு, அங்கே மிடில் ஒரு டேபிளில் கேமரா இருக்குன்னு தெரிஞ்சே தான் அவ பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளால தான் வந்து மற்றவங்க கேம் ஸ்பாயில் ஆகுது. அது ஜெஃப்ரியும் சொல்லிட்டாரு, சௌந்தர்யம் சொல்லிட்டாங்க. அப்படியே இருந்தும் தன்னை நல்லவளா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்காக தான் கேமரா முன்னாடி நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு அவர் இங்கே மட்டும் இல்லை, அவர் எல்லாருமே சொல்லியிருக்காரு. அது முத்துக்குமரன் எங்கேயாவது உட்காந்துருந்தா கூட பத்தியா அவன் கேமரா இருக்கா அதான் உட்காந்துருக்கான். அந்த அன்ஷிதா பத்தி அந்த டெவில் டாஸ்க்ல அழுதுகிட்டே இருந்ததுக்கு சொன்னாரு, சேச்சி வந்து பெர்ஃபார்ம் பண்ணிச்சோ இல்லையோ நல்ல ஒரு கண்டென்ட் கொடுத்துச்சு இல்லையா, அதனால சேச்சி எஸ்கேப் ஆயிரும். ஸோ ஸோ இந்த கேமரா ஃபோக்கஸ் எப்போதுமே இருக்கிற ஒரு ஆள் யாருன்னா அருண் தான். ஸோ அருணுக்கு ஏன் ஓவர் கான்ஃபிடன்ட், முத்துவா சொல்றாரு அவர் ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஆடுறார் அப்படின்னு அருண் சொல்றாரு. பட் அருண் தான் ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஆடுறார். என்ன காரணம் அப்படின்னா, சேனல் ஹெட் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, நம்ம சொன்ன டேரக்டர், நம்மளோட டேரக்டர் இருக்காரு பிரவீன் இருக்காரு, அவரை வச்சு நம்ம யார் நினைக்கிறோமோ உள்ள போக முடியும். இப்போ அருணை வந்து கூப்பிட்டாங்களாம் போன சீசனுக்கே, பட் அவர் தான் வந்து அர்ச்சனாவை ரெஃபர் பண்ணாராம். ஸோ நம்ம நினைச்சவங்கள உள்ள அனுப்ப முடியும், டைட்டில் அடிக்க வைக்க முடியும், நம்ம திமிரா வந்து ஹோஸ்டையே பேச முடியும், ஹோஸ்ட் என்ன சொன்னாலும் நான் மதிக்காம நான் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போனாலும் பரவாயில்ல என் பாயிண்ட் தான் அப்படின்னு நான் பேசுவேன், ஹோஸ்ட் எவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் நான் தான் அப்படின்னு திமிரா நிற்பேன், ஹோஸ்ட்டை முறைப்பேன் அப்படின்னு எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுறதுக்கான ஓவர் கான்ஃபிடன்ஸ், ஓவர் ஸ்மார்ட்டாக நீங்கள் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு பேக்கப் கொடுக்க உங்களோட சேனல் ஹெட் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்றனால தான் நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஆடிட்டு இருக்கீங்க அருண். அண்ட் அருண் வந்து இன்னைக்கெல்லாம் ரொம்ப அப்படியே சைலண்ட்டாக அவரை பார்க்கும்போதே ஏய் ரொம்ப இந்த படிக்கிற பசங்களாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அப்படியே சிரிக்காமல் இருப்பாங்களே, அதே மாதிரி இன்னைக்கெல்லாம் சிரிக்கவே இல்லை. இன்னைக்கு அருண் ரொம்ப அப்படியே ஸ்ட்ரிக்டாக எனக்கு எல்லாம் தெரியும், நான் ரொம்ப ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், உங்களை மாதிரி வந்து சில்லியாக நான் விளையாடிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எல்லாரும் பாட்டு பாடி டான்ஸ் பண்ணாலும் மனுஷன் அப்படியே ஸ்ட்ரிக்டாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தாரு. மோட்டிவேஷனல் ஸ்பீச்சோ ஸ்டோரிஸ் அப்படின்ற மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருந்தாரு. டேய் டப்பா, நீ என்ன பண்ணாலும் உன் தகர டப்பா எப்படினாலும் வெளியே வந்துரும்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
ஸோ அருண் அப்பப்போ ஒரு கேமை மாற்றிக்கிட்டு இருக்கார். இனிஷியலாக நான் ஒரு பாச பைத்தியம் அப்படின்னு எல்லார் மேலேயும் கேரிங்காக இருக்க மாதிரி காமிச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் தன் கூட இருக்கிற கோ கண்டஸ்டன்ஸை எவ்வளோ டஃப் காம்படிட்டர்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள எப்படி புல் டவுன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேம் விளையாண்டாரு. இப்போ வந்து ஹோஸ்டே திமிரா பேசுறது, எதிர்த்து பேசுறது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நான் ஒரு அமைதியாக பரவச நிலையில் இருக்கேன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. பட் முத்துக்குமரன் எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டாரு. இங்கே பாருங்க, அருண் கிட்டலாம் வந்து அவரோட தப்பை அவர் ஒத்துக்கவே மாட்டார். அவர் தப்பை ஒத்துக்கிறதுன்றதை விட அவன் தப்பே பண்ணலைன்னு சொல்லுவானே, அப்புறம் தானே ஒத்துக்கிற ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு. ஸோ அந்த ஒப்புக்கொள்கிற மனசே அவனுக்கு கிடையாது. நம்ம பேசுகிற எதையும் அவர் காது கொடுத்து கேட்கவும் மாட்டார். ஸோ இப்படிப்பட்டவர் கூட ஒரு கான்வர்சேஷன் நம்ம பண்ணுறதோ இல்லை கேம் விளையாடுறதோ சரி கிடையாது. ஏன்னா தான் பண்ணுறது சரியாக தப்பான்றது கூட ஒரு செகண்ட் ஒப்பீனியன் போகாமல் தான் செய்யறது கரெக்டுன்னு சொல்கிறவர் இந்த கேமுக்கு கரெக்டாக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி முத்து அவரோட மூக்கை உடச்சிட்டு போயிட்டாரு. ஸோ பாவம், இதனால என்னென்ன பிரச்சனைகள் வருது, சுவாரஸ்யங்களாக நடக்குது அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.